உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்ல நானும் இல்ல. அப்படி எழுந்து நின்று பாடலாம் அந்த பாட்டை. நான் நடக்கும் வழிய எனக்கு காட்டியதோ நீரே, என் மீது கண்ணை வைத்து ஆலோசனை தந்தீரே. நான் நடக்கும் வழிய எனக்கு காட்டியதோ நீரே, என் மீது கண்ணை வைத்து ஆலோசனை தந்தீரே. என்ன நடக்க வைத்தீரே, கை பிடித்து கொண்டீரே. என்ன நடக்க வைத்தீரே, கை பிடித்து கொண்டீரே. உம்மை போல யாரும் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியம் இல்ல, நீங்க இல்ல நானும் இல்ல. சொல்லே, உம்மை போல யாரும், உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியம் இல்ல, நீங்க இல்ல நானும் இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல. அத நினைக்கும் போது உயிரும் குப்பையில் இருந்து என்ன உயர்த்தி வைத்தீரே, ராஜாக்களோடு என்ன அமர வைத்தீரே. குப்பையில் இருந்த என்ன ராஜாக்களோடு என்ன அமர செய்தீரே. உயர்த்தி வைத்தீரே, உயர்த்தி அழகு பார்த்தீரே. ஓ, உயர்த்தி வைத்தீரே, உயர்த்தி அழகு பார்த்தீரே. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியம் இல்ல, நீங்க இல்ல நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியம் இல்ல, நீங்க இல்ல நானும் இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல. அத நினைக்கும் போது உயிரோ எனக்கு இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல. அத
நினைக்கும் போது உயிரோ எனக்கு இல்ல.
என்னாலே உமக்கு ஒரு நன்மையோ இல்லையே, ஆனாலும் என்னை எடுத்து பயன்படுத்தினீரே. என்னாலே உமக்கு ஒரு நன்மையோ இல்லையே, ஆனாலும் என்னை எடுத்து பயன்படுத்தினீரே. உங்க நினைவில் வைத்தீரே, உயிருள்ள வரை மறவே. உங்க நினைவில் வைத்தீரே, உயிருள்ள வரை மறவே. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர.
விருப்பம் இல்ல.
உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்ல நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல. உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்ல நானும் இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல. அது நினைக்கும் போது உயிரோ கைய தட்டி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்ல மறுபடியும் நன்றி சொல்ல வார்த்தையே ஏசப்பா இல்ல.
நினைக்கும் போது உயிரோ எனக்கு இல்ல.
நான் நடக்கும் வழிய எனக்கு காட்டியதோ நீரே. இந்த வருஷத்துல என் மீது கண்ணை வைத்து ஆலோசனை தந்தீரே. நான் நடக்கும் வழிய எனக்கு காட்டியதோ நீரே. என் மீது கண்ணை வைத்து ஆலோசனை தந்தீரே. என்னை நடக்க வைத்தீரே, கை பிடித்து கொண்டீரே. என்னை நடக்க வைத்தீரே, கை பிடித்து கொண்டீரே. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல. உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்ல நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல. உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்ல நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல. உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்ல நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர கதியும் இல்ல. உம்மை விட்டா நீங்க இல்ல நானும் இல்ல.
கதியும் இல்ல.
நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல. நினைக்கும் போது உயிரோ எனக்கு இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல.
நினைக்கும் போது உயிரோ எனக்கு இல்ல.
குப்பையில் இருந்து என்ன உயர்த்தி வைத்தீரே, ராஜாக்களோடு என்ன அமர செய்தீரே. குப்பையில் இருந்து என்ன உயர்த்தி வைத்தீரே, ராஜாக்களோடு என்ன
அமர செய்தீரே,
என்ன உயர்த்தி வைத்தீரே, உயர்த்தி அழகு பார்த்தீரே. சொல்லுங்க,
உயர்த்தி வைத்தீரே, அழகு பார்த்தீரே.
உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல. உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்ல நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல. உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்ல நானும் இல்ல. நன்றி சொல்ல வார்த்தை இல்ல இல்ல. நினைக்கும் போது உயிரோ எனக்கு இல்ல.
என்னாலே உமக்கு ஒரு நன்மையும் இல்லையே, ஆனாலும் என்னை எடுத்து பயன்படுத்தினீரே. இந்த வருஷமெல்லாம் என்னாலே உமக்கு ஒரு நன்மையோ அப்பா, ஆனாலும் என்னை எடுத்து பயன்படுத்தினீரே. உங்க நினைவில் வைத்தீரே, உயிர் உள்ளவரை மறவே. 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 என்னை உயர்த்தி வைத்தீரே, உயர்த்தி அழகு பார்த்தீரே. என்னை உயர்த்தி வைத்தீரே, உயர்த்தி அழகு பார்த்தீரே. என்னை உயர்த்தி வைத்தீரே, அழகு பார்த்தீரே. என்னை நடக்க வைத்தீரே, கை பிடித்து கொண்டீரே. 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 உங்க போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்ல நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, நீங்க இல்ல நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை விட்டா கதியும் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, நீங்க இல்ல நானும் இல்ல. Hallelujah, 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 hallelujah. நல்ல கரங்களை தட்டி Power, fire, power, fire. வல்லமை, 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 வல்லமை. தேவனுடைய வல்லமை, ஆவியானுடைய வல்லமை உன்னை தொடுகிற நேரம், உன்னை விடுவிக்கிற நேரம், உன்னை ஆசீர்வதிக்கிற நேரம். ஒரு ராகபா, ராகா, ராகபா, சகல, ரகல, ரக, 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 ரக. தீபரதரகலமானா அவ் சந்தரகபலதாபா ஒரிபபபன சகலதரகலதரகபலபரபரதரகலதரபா அவ் சந்தரகலதரகலபாபா திரி நிருதரகல துரியனமன சந்தர ஔரியா நுரு கபல தரபா ஒரியா கபலியா தரபோ.
என் அன்பு தேவ பிள்ளையே, சேனைகளை கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். செப்பனியா மூன்று இருபதுல கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். ரிகபாபான சகலதரகபா ரிகரதரகலதரமன சௌதரகபா ரிகரதரலபா அவள் சந்தரகபலதுரிமனதரக அவள் யகலதரகலதரலபப ரிகரதுரநாதரபா. கலங்கி போன தேவ பிள்ளையே, மன உடைந்து போன தேவ ஜனமே, சோர்ந்து போய் வாழ்ந்த தேவ பிள்ளையே, உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், இந்த புதிய ஆண்டிலே, இந்த புத்தாண்டிலே நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். உன் நாமத்தை, உன் பெயரை நான் உயர்த்தி வைப்பேன். உன்னை இகழ்ந்தோர் மத்தியில புகழ் வைக்க நான் உனக்காக கிரியை செய்கிற தேவன். ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்குன்னு யாரும் இல்லை, நான் தனி மனிதனாக வாழ்கிறேன், நான் தனி மனுஷியாக வாழுகிறேன் என்று கதறி அழுகின்ற உனக்காக நான் வருவேன், உனக்காக நான் வருவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு பாபான சகல தர கபல தர மன தர கபா கர்த்தர் சொல்றாரு, கவனிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாரெல்லாம் அதிகமான கண்ணீர் வடித்தீர்களோ உங்க கண்ணீருக்கெல்லாம் கர்த்தர் இந்த வருஷத்துல பதில் கொடுப்பேன்னு வாக்கு பண்ணுகிறார். எதெல்லாம் உன்னை அழ வச்சதோ அதெல்லாம் உன்னை விட்டு நீக்கி, நீ எதற்காகலாம் அழுதாயோ அதை நானே உனக்கு செய்வேன். யாக்கோபே, இஸ்ரவேலே, நீ என்னுடையவன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். இந்த ஆண்டு கர்த்தர் சபைகளை கடாட்சிக்க போகிறார். கடாட்சித்தல் என்றால் என்ன? ஆத்துமாக்களின் பெருக்கத்தை ஆண்டவர் கட்டளையிட போகிறார். எத்திசையிலிருந்து ஜனங்க வருவாங்கன்னு தெரியாது, ஆனா உங்கள் சபையை நோக்கி மக்கள் வருவார்கள். நானே கர்த்தர் என்று விளங்கும்.
கலங்கி
கர்த்தர் சொல்றாரு, நீங்க என்னை நம்பி இருந்தபடினால் இந்த வருஷத்துல உங்க தொழில்களை நான் ஆசீர்வதிப்பேன். நீங்க என்னை நம்பி இருந்தபடினால் கர்த்தர் சொல்றாரு, உங்கள் விவசாயங்களை நான் செழிக்க பண்ணுவேன். நீங்க என்னையே நம்பி இருந்தபடினால் கர்த்தர் சொல்லுகிறார், வேலை இல்லைன்னு கடந்த வருஷம் வரைக்கும் கலங்கி நின்ன என் மகனே, எனக்கு அடுத்த வேலை உணவுக்கு நான் என்ன செய்வேன்னு கலங்கி நின்ன என் மகனே மகளே, என் கையில காசே இல்லையேன்னு சோர்ந்து போன என் மகனே மகளே, இந்த வருஷத்துல உன்னுடைய கை நிறைய வருமானத்தை, உனக்கு நல்ல நிரந்தரமான வேலையை நான் தருவேன். நீ கலங்காத, நீ பயப்படாத. நோயினால பிசாசின் பிடியினால பாதிக்கப்பட்ட அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் அனைவருடைய பலவீனத்தை அவர் நீக்கி என் பலத்தை நான் உனக்கு தருவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். இதோ இந்த அதிகால வேளையில சுகமளிக்க வல்லமை இந்த புதிய வருஷத்துல பெற்றுக்கொள். Restore, restore power, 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 power in the name of Jesus. Yes, yes. ஊத்துங்கப்பா, ஊத்துங்கப்பா, ஊத்துங்கப்பா. சுகமளிக்கிற வல்லமை, சுகமளிக்கிற வல்லமை. வாலிப பிள்ளைகளே, காலத்தை வீணாக்குனது போதும். கர்த்தர் சொல்றாரு, உங்களை கொண்டு நான் தேசத்துல ஒரு பெரிய காரியத்தை செய்யணும். என் பாதத்துல அமர்ந்திருங்க, முழங்கால் படியிட்டு ஜெபிக்க ஆரம்பி. உன்னை முடக்கி போட்ட சத்துரு தலையை நான் துண்டிச்சு போட்டுட்டேன். இப்போ வாலிப பிள்ளைகளை இனி பிசாசு டிஸ்டர்பன்ஸ் பண்றது கிடையாது. அவனுடைய ஆட்டத்துக்கு கர்த்தர் முடிவை உண்டாக்கினார். நம்முடைய தேசத்துல, நம்முடைய நாட்டுல, உலகமெங்கிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆச்சரியமான ஆண்டாக எண்ணப்பட போகிறது. பிரமிக்கத்தக்க ஆண்டாக எண்ணப்பட போகிறது. இதுவரை நீ கண்ட அதிர்ச்சிகளை, இதுவரை கண்ட இழப்பு போராட்டங்களை இந்த ஆண்டில் நீங்கள் காண்பதும் இல்லை, கேள்விப்பட போவதும் இல்லை. கர்த்தர் இந்த ஆண்டு தேசத்தையும் தன் ஜனத்தையும் கடாட்சிக்கிற ஆண்டு. இந்த ஆண்டு கர்த்தர் தன்னுடைய தேசத்தை செழிப்பாக மாற்ற போகிறார்.
சகலதரகபலதரா.
ஆண்டவர் சொல்றாரு, தன்னை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் உறுதியான சொந்தமான நிலங்களையும் நல்ல வேலைகளையும் கர்த்தர் கொடுக்க போகிறார். சொந்தமா கொடுக்க போகிறார். நிலையான வேலை, நிலையான வீடு, நிலையான நிலம், நிலையான உயர்வை கர்த்தர் உனக்கு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. எங்க தேசத்துல கொள்ளை நோய் இல்லாம, எங்க தேசத்துல பாழ்கடிப்பு இல்லாம, எங்க தேசத்துல அலறல் சத்தம் இல்லாம எங்க இந்த வருஷத்தை நீ நடத்த போகிறதுக்கு நன்றி அப்பா. ஆனா ஆண்டவர் ஒரே ஒரு எச்சரிப்பை சொல்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைங்க எல்லாரும் இந்த வருஷத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், நிறைய ஜெபிக்கணும், நிறைய ஊழியம் செய்யணும். காரணம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருன்னு தெரிஞ்சு பிசாசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்மள முடக்கி வச்சான். ஆனா கர்த்தர் அவன் முடக்கத்துல உடைக்க போறாரு. ஆனா நீங்க ஜெபத்துல இருக்கணும். அதான் அந்த எச்சரிப்பு. நீங்க ஜெபத்துல விழித்திருங்க, ஜெபம் பண்ணுங்க, அதிகமா பைபிள் படிங்க. கர்த்தர் ஒவ்வொருத்தரும் இவங்க வருகிற வருஷத்துல நம்ம வீட்டு பிள்ளைங்களை கர்த்தர் பயங்கரமா பயன்படுத்துவார். சின்ன பிள்ளைங்களை ஆராதனை நடத்துவாங்க, சின்ன பிள்ளைங்க தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க, உங்க பிள்ளைங்க வசனங்களை போதிப்பாங்க. கர்த்தர் அப்படிப்பட்ட அபிஷேகத்தை இந்த புது வருஷத்துல ஊற்றுவார். பெற்றோரே, பிள்ளைகளை கர்த்தருக்குள்ள நடத்துங்க, நிறைய சத்தியங்களை சொல்லிக் கொடுங்க, கீழ்ப்படிதல்களை சொல்லிக் கொடுங்க. உங்க பிள்ளைங்களை கர்த்தர் கையில எடுக்கிற ஆண்டு இந்த ஆண்டு. என் அன்பு தேவ பிள்ளைகளே, அடைப்பட்ட கற்பங்களை ஆண்டவர் இந்த வருஷம் திறப்பார். எந்த காரியங்களுக்காக கலங்கி நின்றாயோ அடுத்த வருஷம் இந்த நாள் நீ சந்தோஷத்தோட வருவாய். கர்த்தர் அந்த காரியத்தை உனக்கு தருவேன்னு வாக்கு பண்றார். யார் இங்க கலங்கி வந்திருக்கிறாயோ உனக்கு தருவேன். அது ஆச்சரியமா இருக்கும், பிரமிப்பா இருக்கும். நான் உன்னை கடாட்சிப்பேன் ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் நமக்காக சொன்ன எல்லா வார்த்தைகளுக்காக கரங்களை தட்டி நல்ல உற்சாகமா கைகளை தட்டி அப்பாவுக்கு நன்றி சொல்லலாமா? Thank you Lord, thank you Lord. நன்றி, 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 நன்றி அப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கோடான கோடி நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நாள் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களோடு கூட இருப்பார். நாம் ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்து சொல்வோம்.